வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, நம்ம சிஎஸ்கே கன்ஃபார்மாக எடுத்துகிட்டு வந்துருவாங்க. ஏன்னா தலை தோனிக்கு அப்புறமா இவர் தான் கீப்பராக இருக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ரோலும் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் இப்போ சஞ்சுக்காக கேகேஆர் டீம் வந்து இறங்க போகிறாங்களாம். வெங்கடேஷ் ஐயரை ரிலீஸ் பண்ணிட்டு சஞ்சுவை ஆக்ஷனில் வந்து எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கேப்டன், அது மட்டும் இல்லாமல் கீப்பராகவும் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி கேகேஆர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்களாம். ஸோ இதன் காரணமாக இப்போ ஆக்ஷனில் நம்ம சிஎஸ்கே கூட இவங்க வந்து போட்டி போட போகிறாங்க. இப்போதைக்கு ரீசெண்டாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சஞ்சுவை சிஎஸ்கே வந்து ட்ரேடு பண்ண போகிறாங்களாம். அந்த ட்ரேடுக்காக நம்ம ராஜஸ்தான் ராயல் டீம் நம்ம சிஎஸ்கே கிட்ட ரெண்டு வீரர்களை வந்து ட்ரேடுக்கு கேட்டிருக்காங்களாம். ஒன்று அதிரடி வீரரான நம்ம டூபே, மறுபக்கம் ஸ்பின்னரான நம்ம அஸ்வின். இந்த ரெண்டு பேரையும் தான் வந்து ட்ரேடுக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு ரீசெண்டாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த அப்டேட்டை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட் வர்ணையாளரான நம்ம பிரசன்னா தான் வந்து சொல்லியிருக்காரு. சிஎஸ்கே கிட்ட ஆர்ஆர் டீம் வந்து ஒரு மிகப்பெரிய ரிக்வஸ்ட்டை வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேரையும் வந்து ட்ரேடுக்கு கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லை, ரீசெண்டாக நம்ம டூபேக்கு வந்து பர்த்டே, அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர் டீமும் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் டூபே அங்கே விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்கச்சக்கமாக வந்து சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். எனக்கு தெரிஞ்சு டூபேயை சிஎஸ்கே வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை இது நடந்தால் நம்ம சிஎஸ்கே டீமில் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா நம்ம சஞ்சு எப்படியாவது சிஎஸ்கே எடுத்துகிட்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம சஞ்சுவோட ட்ரேடாக இருக்கட்டு, நம்ம டெவால்ட் பிரேவிஸ் ஒரு மாஸ் கம்பக்கு, இதை பற்றின கருத்தை மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்கேன். சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே ட்ரேடு பண்ணுறதுக்காக நம்ம ராஜஸ்தான் ராயல் டீமு சிஎஸ்கே கிட்ட ரெண்டு வீரர்களை வந்து ட்ரேடுக்கு பேசியிருக்காங்க. அந்த ரெண்டு வீரர்கள் யார், சிஎஸ்கேயோட நெக்ஸ்ட் பிளான் என்ன, சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே எப்படி எடுத்துகிட்டு வர போகிறாங்க, சஞ்சுவோட ட்ரேடில் இப்போ ஒரு புதிய டீமும் வந்து ஜாயின் ஆயிருக்காங்க, அது எந்த டீமு, இதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றி. நம்ம சிஎஸ்கேவின் அதிரடி வீரரான டெவால்ட் பிரேவிஸ் சிஎஸ்கேல பண்ண சம்பவம் காரணமாக இப்போ இன்டர்நேஷனல் மேட்ச்சில் அவருக்கான வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. எந்த டீமுக்கு எதிராக வந்து விளையாட போறாரு, என்னென்ன மேட்ச்லலாம் வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்து. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலாம், லைக்கே கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம டெவால்ட் பிரேவிஸை பார்த்தலாம். சிஎஸ்கே அணியில் திடீர்னு வந்து ஜாயின் ஆயிருந்தார். யாருமே எதிர்பார்க்காத ரோலை வந்து நம்ம சிஎஸ்கே கொடுத்துருந்தாங்க. அதிரடியான ஆட்டத்தையும் வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. ஒன் டவுனில் கொண்டு வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் ஒரு ஃபினிஷிங் ரோலை கொண்டு வந்து தரமான சம்பவத்தை பண்ண வச்சிருந்தாங்க நம்ம சிஎஸ்கே. சிஎஸ்கேவில் பண்ண சம்பவம் காரணமாக மறுபடியும் சவுத் ஆப்பிரிக்கா டீமில் இவருக்கான வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக T20 ஸ்குவாடில் வந்து இருந்திருந்தாரு. சொல்கிற அளவுக்கு இல்லை, ஒரு மிகப்பெரிய சொதப்பல். ஸோ அதுக்கப்புறமா இவருக்கான வாய்ப்பு வந்து தொடர்ந்து கிடைக்கவே இல்லை. இப்போ சிஎஸ்கேல பண்ண சம்பவம் காரணமாக மறுபடியும் சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து, அது மட்டும் இல்லாமல் ஜிம்பாப்வே, இந்த ரெண்டு டீமுக்கு எதிரான T20 ஸ்குவாடில் சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, மிடில் ஆர்டரில் தான் இவருக்கான வாய்ப்பையும் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்போதைக்கு நம்ம டெவால்ட் பிரேவிஸும் மாஸ் கம்பக்கை வந்து கொடுத்துருக்காரு. அடுத்து நம்ம சஞ்சு சாம்சனை பார்த்தலாம். நம்ம சிஎஸ்கே கன்ஃபார்மாக இவரை எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டை ஏற்கனவே வந்து பார்த்துருந்தோம். மேனேஜராக இருக்கட்டும், நம்ம சஞ்சுவோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம சஞ்சுவாக இருக்கட்டும், எக்கச்சக்கமான